சுவாமி சரணம் என்றால் மனசாந்தி தோன்றுதையா. சுவாமி
சரணம் என்றால் மனசாந்தி தோன்றுதையா.
சுவாமி நீரே அல்லால் வேறு கதியும் இல்லை ஐயா.
சுவாமி நீரே அல்லால்
வெயிட் பண்ண, இந்த பாட்டு முடிஞ்ச பிறகு தான் எடுத்து வைக்கணும். இருமுடி சுமந்தோம் பெருவழி நடந்தோம் சுவாமி சரணமையப்பா.
இருமுடி சுமந்தோம் பெருவழி நடந்தோம் சுவாமி சரணமையப்பா.
எங்கள் இருவினை தீர்ப்பாய் ஹரிஹர சுதனே சரணம் சரணமையப்பா. தண்ணி தெளிப்பா.
ஹரிஹர சுதனே சரணம் சரணமையப்பா.
என் மனதினில் இல்லை பேதம், இங்கு யாவும் உனது ரூபம்.
மனதினில் இல்லை பேதம், இங்கு யாவும் உனது ரூபம்.
என்றும் சரணம் சொல்வதே வேதம், நம்மை சேர்க்கும் ஐயன் பாதம்.
என்றும் சரணம் சொல்வதே வேதம், நம்மை சேர்க்கும் ஐயன் பாதம்.
சரணங்கள் சொல்வோம் மரணத்தை வெல்வோம் சுவாமி சரணமையப்பா.
சரணங்கள் சொல்வோம் மரணத்தை வெல்வோம் சுவாமி சரணமையப்பா.
எங்கள் சத்குருநாதா ஜெய குருநாதா சரணம் சரணமையப்பா.
குருநாதா ஜெய குருநாதா சரணம் சரணமையப்பா.
நெய் அபிஷேகமும் செய்தே எங்கள் நெஞ்சம் குளிருகின்றோ.
நெய் அபிஷேகமும் செய்து எங்கள் நெஞ்சம் குளிருகின்றோ.
அந்த 18 படிகளை கடந்தே எங்கள் பாவத்தை தீர்க்கின்றோ.
18 படிகளை கடந்து எங்கள் பாவத்தை தீர்க்கின்றோ.
கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் சுவாமி சரணமையப்பா.
கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் சுவாமி சரணமையப்பா.
அந்த கரிமலை வாசா காத்திட வருவாய் சரணம் சரணமையப்பா.
கரிமலை வாசா காத்திட வருவாய் சரணம்
திருமுடி சுமந்தோம் பெருவழி நடந்தோம் சுவாமி சரணமையப்பா. தீர்ப்பாய் ஹரிஹர சுதனே சரணம் சரணமையப்பா. என்றும் சரணங்கள் சொல்வோம் மரணத்தை வெல்வோம் சுவாமி சரணமையப்பா. எங்கள் குருநாதா ஜெய குருநாதா சரணம் சரணமையப்பா. என்றும் சரணங்கள் சொல்வோம் மரணத்தை வெல்வோம் சுவாமி சரணமையப்பா. எங்கள் குருநாதா ஜெய குருநாதா சரணம் சரணமையப்பா.